பங்குனி மாதம் என்பதை முருகப்பெருமானுக்கு உகந்த மாதம்தான். அப்படிப்பட்ட மாதத்தில் முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி திதி என்பது வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு மிகுந்ததாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானே குருவாக அவதரித்தவர் என்பதால் குருவிற்கு உரிய கிழமைகளில் சஷ்டி வருவது சற்று கூடுதல் விசேஷமான ஒன்று. அப்படிப்பட்ட நாளில் எந்த முறையில் முருகப்பெருமானை வழிபட்டால் முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைய காலத்தில் பலரும் முருகனின் அடிமையாகவே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் முருகனின் அருள் கிடைத்தால் போதும் என்றுதான் நினைப்பார்கள். அதனால் முருகப்பெருமானுக்குரிய சிறப்பு மிகுந்த நாட்களில் விரதம் இருந்து முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்வோம். அப்படி வழிபாடு செய்வதற்குரிய தினமாகத்தான் சஷ்டி திதி வரக்கூடிய நாள் திகழ்கிறது. அன்றைய நாளில் நாம் மிகவும் எளிமையான முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதால் கூட முருகப்பெருமானின் அருள் நமக்கு கிடைத்துவிடும். இந்த வழிபாட்டை மார்ச் மாதம் 20ஆம் தேதி காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம் அல்லது காலை 7:30 மணியிலிருந்து 11:30 மணிக்குள் செய்யலாம். அப்படி இல்லை என்றால் மாலை 6:30 மணியிலிருந்து இரவு 10:30 மணிக்குள் செய்யலாம். வீட்டில் முருகப்பெருமானின் வேல் சிலை இருக்கும் பட்சத்தில் அதற்கு இளநீர் அபிஷேகம் செய்ய வேண்டும். வேறு எந்த பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்யாவிட்டாலும் வெறும் இளநீரை மட்டுமாவது வைத்து அபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் வேல் சிலை இல்லை என்றால் முருகப்பெருமான் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து அவருக்கு நெய்வேத்தியமாக இளநீரை வைத்து விடுங்கள். அபிஷேகம் செய்து முடித்த பிறகு சந்தனம் குங்குமம் வைத்து முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி மலர்களை பயன்படுத்தி முருகப்பெருமானுக்குரிய மந்திரத்தை 108 முறை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு அர்ச்சனை செய்து முடித்த பிறகு முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி கவசத்தை படிக்க வேண்டும். படிக்க தெரிந்தவர்கள் படிக்கலாம், படிக்க தெரியாதவர்கள் கேட்கவாது செய்ய வேண்டும். அவ்வாறு சஷ்டி கவசத்தை படிக்கும் பொழுது அல்லது கேட்கும் பொழுது கையில் கருப்பு கொண்டை கடலையை வைத்துக்கொண்டு படிக்க வேண்டும், கேட்க வேண்டும். வியாழக்கிழமை என்பதால் அது குரு பகவானுக்குரிய கிழமை. குரு பகவானுக்கு உகந்த தானியமாக கருப்பு கொண்டை கடலை திகழ்கிறது என்பதால், மேலும் முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியும் சேர்ந்து வருவதால் இந்த கருப்பு கொண்டை கடலையை கையில் வைத்துக்கொண்டு சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு முருகப்பெருமானே குருவாக வந்து அருள் புரிவார் என்பது ஐதீகம். படித்து முடித்த பிறகு இந்த கொண்டைக்கடலையை வேக வைத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பிரசாதமாக உண்ணலாம். முருகப்பெருமானுக்கு மிகவும் விருப்பமான மந்திரமான ஓம் கந்த வடிவேலா சரணம் சரணம் என்ற மந்திரத்தை 108 முறை கூறுவது நலன் பயக்கும்.
இது மிகவும் எளிமையான முறையாகும். இதைவிட ஒரு வாழைப்பழத்தில் விளக்கேற்றுவது கூடுதல் பலன் கிடைக்கும். அதை பற்றியும் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். தேய்பிறை சஷ்டி நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் பூஜை அறையில் முருகன் படம் அல்லது விக்கிரகத்தை எடுத்து சுத்தம் செய்து அலங்கரித்து வைத்துக் கொள்ளுங்கள். மாலை வேளையிலும் இதை செய்யலாம். முருகன் படம் அல்லது விக்கிரகத்திற்கு முன்பு 2 வாழைப்பழங்களை ஒரு சிறிய தட்டில் எடுத்து வையுங்கள். அந்த வாழைப்பழத்தின் மத்தியில் சிறிதாக குழி போன்று ஏற்படுத்தி அதில் சிறிதளவு நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். பஞ்சாமிர்தம் எப்படி முருகனுக்கு மிகவும் பிரியமான அபிஷேக பொருளோ அதேபோல இது முருகப்பெருமானுக்கு மிகவும் பிரியமான வேண்டுதலாகும். நெய் விளக்காக இதை ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. தீரா பிரச்சனையில் தவிப்பவர்கள், திருமணம் ஆகாமல் தள்ளி போய்கொண்டே இருப்பவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், வாழ்க்கையில் தோல்விகளை மட்டுமே சந்தித்து வருபவர்கள் ஆகியோர் சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகனை வழிபடலாம். இந்த வாழைப்பழ தீபத்தை தேய்பிறை சஷ்டி அன்று மட்டுமல்லாமல் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமையில் கூட ஏற்றி வழிபடுவது கூடுதல் பலனை தரும். முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி தினத்தன்று இந்த முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதோடு நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போகும் என்பது ஐதீகம். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.